Hi friends, welcome to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. ஆனால் என்னோடய மாடித்தோட்டத்தில் இருக்க இந்த ரோஸ் மல்லி செடி தாங்க மறுபடியும் மண்ணில் பூச்சிகள் வந்துட்டு சுத்தமாக டேமேஜ் ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்து குலுங்கிட்டு இருந்த மல்லி செடி மறுபடியும் பூச்சி தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. இது ஆல்ரெடி இதே மாதிரி பூச்சி தாக்குதல் வந்து நான் மறுபடியும் ரீபாட் பண்ணி பூக்கள் வர வச்சுருந்தேன். இப்போ மறுபடியும் இந்த செடிக்கு ரொம்ப பிரச்சனையாக போயிடுச்சுங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதுக்கு எவ்வளோ வைத்தியங்கள் நான் பண்ணி பார்த்துட்டேன், எந்த ஒரு ரிசல்ட்டுமே இல்லை. பாருங்கள், அந்த பூக்கள் மொட்டுக்கள் அப்படியே கருகி போயிட்டு பூக்காமல் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு பாருங்கள். துளிர்கள் கூட வந்துட்டு அப்படியே கருகுன மாதிரியே வரும்போதே கருகுன மாதிரியே தான் வருது. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது. அவ்வளோ நல்லா பூத்துக்கிட்டு இருந்த இந்த மல்லிச்செடி இந்த மாதிரி ஆனது எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. சரி, இதுக்கு வந்து நம்ம மருந்தெல்லாம் கொடுத்தா பயன் இல்லைன்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே ட்ரிம் பண்ணி விட்டுட்டு நம்ம பாட்டையும் சேர்த்து மாற்றிடலாம். இதுக்கு முன்னாடி மண் மட்டும் தான் நான் மாற்றி வச்சுருந்தேன். இப்போ அந்த பாட்டையும் எடுத்துகிட்டு வேறு ஒரு பாட்டு தான் நான் வச்சேன். பாட்டு தான் நான் இருபது லிட்டர் can தாங்க எப்போவுமே நான் பயன்படுத்துவேன். அதில் எனக்கு நிறையவே கிடச்சிது. பாருங்கள், ஃபுல்லாகவே ட்ரிம் பண்ணி விட்டேன். இதே மாதிரி தான் நமக்கு இந்த செம்பருத்தி செடியும் இதே பிரச்சனை கொடுத்துச்சு. அதனால் அதையும் பாட்டு மாற்றிடலாம், மண்ணை மாற்றிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு செடியுமே இதே மாதிரி எடுத்துட்டேன். இப்போ நான் அந்த செடியை எடுக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பூச்சிகள் இருக்குது பாருங்களேன். இந்த பூச்சிகளுக்கு என்ன மருந்து கொடுத்தா அது சாகும், இல்லை இது நான் இந்த மாதிரி ரீபாட் பண்ணுறது தான் இதுக்கு சொல்யூஷனாக, எனக்கு எதுவுமே தெரியல. எனக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது. இது முதல் தடவை இல்லை, இது இரண்டாவது தடவை நான் பண்ணுறது. நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யாருக்காவது இந்த பூச்சிக்கு என்ன மருந்து கொடுக்கலாம், இது எதனால் வருதுன்ற விஷயத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா, கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா என்ன மாதிரி பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செம்பருத்தி செடிகளும் அதே பிரச்சனை தான் வந்திருக்கு. அதனால் இதையும் நம்ம மாற்றலான்னு சொல்லிட்டு நான் இதையும் அதே மாதிரி எடுத்துட்டேன். இதுலேயும் பாருங்கள், அந்த பூச்சிகள் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன் நீங்களே. இதில் என் என்ன ஒன்றுனா, இந்த வேர் வளரவே இல்லை, அதாவது வளர்ந்துருக்கு, கட்டை இருக்குது. அந்த மண்ணில் பாருங்கள், அந்த வேரோட இது எல்லாம் எல்லாமே இருக்குது பாருங்கள், எவ்வளோ வேர் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? ஆனால் வந்து கட்டாக இருக்குது. அந்த பூச்சிகளை வந்து அந்த வேர்களை கட் பண்ணுது. எனக்கு இதெல்லாம் புது அனுபவமாக தான் இருக்குது. இதை இதை பற்றி தயவுசெய்து தெரிஞ்சால் ப்ளீஸ் ப்ளீஸ் கமெண்டில் கண்டிப்பாக எனக்கு சொன்னிங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரி பிகினர்ஸ்க்குலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு ட்ரிக் ஃபாலோ பண்ணேன். அது என்னென்னா, வேப்ப இலையை எடுத்து ஃபுல்லாகவே வந்து நல்லா அரைச்சிட்டு ரெண்டு பாட்டில் ஊ ஊற்றி வச்சுட்டேங்க. எதுக்குன்னா, இப்போ இந்த ரெண்டு செடியுமே அதில் நான் வைக்க போகிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த வேப்ப இலை கரைசல் இருக்கு இல்லையா, வேப்ப இலையை பச்சையாகவே பறிச்சுட்டு அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி ரெண்டுத்தையும் ஒரு டூ டேஸ் அப்படியே நான் அந்த கரைசலையே வச்சுட்டேன். இது இதில் வந்து வேர்களுக்கு ஒன்று ரெண்டு பூச்சிகள் இருந்தாலும் அழிஞ்சிருன்றதுனால நான் அது டூ டேஸ் அதை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லைங்க. இது மாதிரி பண்ணிட்டேங்க.
அதுக்கப்புறம் டூ டேஸ் கழித்து தான் நான் எப்பயும் போல் நான் என்னோடய ஸ்டைல், என்னோடய மண் கலவையில் நான் வந்துட்டு அந்த பாட்டெல்லாம் நடவு பண்ணிட்டேங்க. வீட்டில் வந்து எந்த ஒரு மண் எதுவும் இல்லாமல் இருந்தது. அதனால் நர்சரியில் எப்போவுமே நான் ஒரு மூட்டை நர்சரியில் ஒரு மண் கலவை எடுத்துகிட்டு வந்துடுவேன், மண் வாங்கிட்டு வந்துடுவேன். அப்புறம் கோகோ பீட்டும் வாங்கிட்டு வந்துடுவேன் ஒரு மூட்டை. அது இல்லாமல் நம்ம நம்ம ஏரிக்கிட்டே இருக்கும் பார்த்திங்களா, அந்த மண்ணும் நம்ம மரத்துக்கு நம்ம வீட்டு அருகாமையில் இருக்க மரம் இருக்கும், அந்த மரத்துக்கீழே மண்ணெல்லாம் இருந்துச்சு. அதையும் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். வீட்டில் இந்த வாட்டி நான் தொழு உரம் ரெடி பண்ணேன் பாருங்கள், அதுதான் தொழு உரம். இது ஏரி மண், மரத்துக்கீழே மண் இது. அப்புறம் வந்துட்டு இது ஏரி மண்ணுங்க, ஏரி பக்கத்தில் இருந்த மண். இது நர்சரியிலேருந்து வாங்கின மண்ணுங்க, இது நல்லாயிருக்கும் அது. அதுக்கப்புறம் கோகோ பீட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து வேப்ப புண்ணாக்கு இல்லாததுனால வேப்ப இலையை பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். புளிச்ச மோர் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே சேர்த்து நான் கலந்து வச்சுக்கிட்டு இதுதான் இப்போது இதில் தான் இந்த இந்த மண் கலவையில் தான் நான் வந்து செடியை நடவு செய்யலாம்னு சொல்லிட்டு மூணு பாட் ரெடி பண்ணியிருக்கேன். மூணு பாட் எதுக்குன்னா, ஒரு பாட்டு வந்துட்டு நம்ம மல்லி செடியும், இன்னொரு பாட்டு வந்து செம்பருத்தி செடிங்க, இன்னொரு பாட்டு வந்து கஸ்தூரி மண் கஸ்தூரி பூ செடின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அலரி பூ. அது வந்துட்டு அந்த செடி நான் வெறும் காம்பு மட்டும் தான் வச்சு அது இலைகள் வர வச்சு வச்சுருந்தோம். நல்லாவே வந்திருந்தது. அதுக்கு அந்த டைம் வந்து பா எந்த ஒரு பெருசாக பாட்டு எதுவும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற சின்ன பாட்லேயே வச்சுட்டோம். நல்லா துளிர்கள் நிறையவே வந்துச்சு. இதுக்கு மேலே அதோடய வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இந்த மண் இது இந்த இது நம்ம ரெண்டு செடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதோடு சேர்த்து இன்னொரு பாட்லேயும் நம்ம அதை வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து நடவு பண்ணலான்னு கொண்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு செம்பருத்தி செடி நடவு பண்ணோம். அதுக்கப்புறம் மல்லி செடி நடவு பண்ணியிருந்தோங்க. அது வந்து கட் ஆகிட்டு இருக்குது, இந்த வீடியோலாம் டெலிட் ஆகிட்டு இருக்குது. இப்படி தான் நான் எப்போ பார்த்தாலும் பண்ணுற தப்பு, அது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கஸ்தூரி பூச்செடி பாருங்கள். அதை அந்த மண்ணை கலராமல் நசுக்காமல் அப்படியே வைக்கணும். ஏன்னா வந்துட்டு அது நிறைய வேர்கள் நல்லா கட்டாகாமல் வரும் பாருங்கள். வெறும் ஸ்டெம் தாங்க இது எனக்கு கிடச்சிது. அதையும் தான் இவ்வளோ துளிர்களை வர வச்சுருந்தேன் நான். தண்ணியில் போட்டு வச்சுட்டு வர வைக்கிறது இது. இது ஒரு வீடியோ இருந்ததுன்னா இதை வீடியோ ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். நான் வேணால் அந்த லிங்க் வந்து கொடுத்துருக்கேன் கொடுக்குறேன் பாருங்கள். அதையும் நடவு பண்ணிட்டோம். அதுக்கு அதே மாதிரி அன்னாச்சி பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிற இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வச்சாலும் பழங்கள் வரும்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ பார்த்தேன். நான் இது வரைக்கும் நான் பண்ணது கிடையாது. இது ஒரு சும்மா ஒரு ஆசைக்காக வைக்கிறேன், பார்க்கலாம் இது வருதா இல்லையான்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்து வீடியோலாம் கண்டிப்பாக உங்களை அப்டேட் பண்ணிட்டு வரேன். பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான் நான் இருக்கிற மண்ணில் வச்சு அப்போ நடவு பண்ணியிருந்தேன். இருக்கிற பாட்டு கொஞ்சம் மண் இருந்தது, அதில் நடவு பண்ணியிருந்தேன். இதில் வேர்கள் வந்திருக்கான்னு எங்களுக்கு ஒரு டவுட்டு. அதனால தான் அதை வந்து கொஞ்சம் லைட்டாக நாங்கள் உதிர்த்து விட்டு பார்த்தோம். இல்லை அதே உதிர்ந்துருச்சு, அந்தளவுக்கு லூஸாக மண் இருக்குது போல். பார்க்கும்போது வேர்கள் இருந்துச்சு, ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது.
அது அப்படியே வேருக்கு எந்த டேமேஜ் ஆகாமல் இருக்காமல் நம்ம அப்படியே அதில் அதையும் நடவு பண்ணிட்டோம். இது வரைக்கும் இந்த அன்னாச்சி பழம் நான் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதும் கிடையாது. இது வரைக்கும் நான் என் லைஃப்பில் வச்சதும் கிடையாது. இதை ஒரு வீடியோவில் பார்த்தேன், வந்திருக்குன்னு சொன்னாங்க. சரி, இது ட்ரை பண்ணலாம், சக்ஸஸ் ஆகுதா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதுக்கான முயற்சி மட்டும் நம்ம எடுக்கலாம். அதனால் இதுவும் நடவு பண்ணிட்டேங்க. இதெல்லாம் பண்ணும்போதே மழை வந்துடுச்சு. எப்போ பார் நான் நடவு செய்யும் போதெல்லாம் மழை காற்றுமாவே இருக்குது. இந்த வாட்டி என்னன்னு தெரியல, மழையும் வந்துடுச்சு. அதனால அதை வந்து அந்தந்த பிளேஸில் நாங்கள் வைக்கிறத என்னால் எடுக்கவே முடியல. ஒன் வீக் கழித்து எடுத்தேன். மல்லி மட்டும் துளிர்கள் வந்தது வந்திருக்கு. அன்னாச்சி பழமும் வந்துட்டு மேலே அந்த செடியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது, இலைகள்லாம். செம்பருத்தி செடி மட்டும் என்னன்னே தெரியல, அது எந்த ஒரு ரிசல்ட்டுமே தெரியல. நான் என்ன பண்ணேன், மறுபடியும் கட் பண்ணிவிட்டு அது மேலே நான் அந்த கத்தாழையை வச்சு இருக்கேன் பாருங்கள். இது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு இதோட அப்டேட்டும் போடுறேன். இதுவும் வந்து ரெண்டு மூணு தடவை இதுக்கு நான் பாட்டு மாற்றிருக்கேன். பார்க்கலாம் இந்த வாட்டி இந்த செம்பருத்தி செடி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். முயற்சி எடுத்துக்கலாமே, அதுக்கப்புறம் எப்படி நமக்கு சக்ஸஸ் ஆகுதா இல்லையான்றதை அடுத்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கஸ்தூரி பூ சூப்பராக ஜம்முன்னு உக்காந்துட்டாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. ஒன் வீக் ஆயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெஷ்ஷாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த உங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய், சி மக்களே.